அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 73:26 வசனம். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு என்றென்றும் என்னுடைய பங்கு என்பதே. சங்கீதக்காரன் இந்த 73ஆம் சங்கீதத்தில் நீதிமான்களை கர்த்தர் கைவிடாமல் காப்பாற்றி ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறார். அதே சமயத்தில் இந்த உலகத்தில் இருக்கும் துன்மார்க்கர்கள், அகங்காரிகள், இவர்கள் அதிகமாக பெருகி இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தின் சிறப்பான ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறதை கண்டு அவன் மிகவும் மனம் நொந்து வேதனைப்படுகிறான். துன்மார்க்கர்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாதா என்று கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். பிறகு சங்கீதக்காரன் தன்னுடைய மனதிற்குள் இப்படியாக சொல்லுகிறான்: கர்த்தாவே, நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவாய் பாழாக போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள் என்கிறான். ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர். ஆதலால் என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போனாலும் தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாக இருக்கிறீர் என்கிறான். அதாவது, என்னிடத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் நான் இழந்து போனாலும் இந்த உலகத்தில் தனக்கு தோல்வி, கண்ணீர், ஏமாற்றம் ஏற்பட்டாலும் தேவனே என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் பங்குமாக இருக்கிறார் என்கிறான். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் அநேக தோல்விகளை சந்தித்தாலும் கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு மெய்யான ஆசீர்வாதங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த பூமியில் உயிருள்ள வரைக்கும் மற்றும் மறுமையிலும் நம்மை ஆசீர்வதிக்கும் கர்த்தரையே நாம் விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. தொடர்ந்து நீரே எங்களை நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.